ரூ.4000 வேண்டாம், ரூ.100 போதும். ஒரு காணி உளுந்தை அடித்து அசத்தும் விவசாயி. விழுப்புரம் மாவட்டம் கொங்கம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் மண்ணாங்கட்டி. இவர் உளுந்து விவசாயி. இவர் கடந்த 4 வருடத்திற்கு மேலாக தனது சொந்தமான நிலத்தில் உளுந்து விவசாயம் செய்து வருகிறார். அறுவடை செய்த உளுந்தை சாலையில் போட்டு உலர்த்தி தனது இருசக்கர வாகனத்தால் அடித்து எடுத்து அசத்தி வருகிறார். தற்போது இதற்கு நிறைய இயந்திரங்கள் வந்துவிட்டது என கேட்டதற்கு அதற்கு அவர், நான் கேட்கும்போது இயந்திரம் கிடைப்பதில்லை, அப்படியே கிடைத்தாலும் அதனுடைய வாடகை கை மீறி போய் கஷ்டப்பட்டு கூலி கூட மிஞ்சுவதில்லை என்றும், அதனால்தான் இச்செயலில் இறங்கியுள்ளேன் என்றும், இதனால் தற்போது ஒரு காணி உளுந்து செடி அடிக்க எனக்கு ரூ.100 தான் செலவாகிறது என்றும், ஆனால் மிஷின் வைத்தால் வாடகை சாப்பாடு என ரூபாய் 4000த்திற்கும் மேல் செலவாகிறது, அது மட்டுமில்லாமல் நேரமும் மிச்சமாகிறது என்றார். இச்செயல் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை நிரூபிக்கும் வகையில் விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
நிலத்துல அடிக்கணும்னா 2 நாள் ஆகும். இங்கே ரோட்டுக்கு வந்ததால் 1 மணி நேரத்தில் அடிச்சாச்சு. தோல் உரியாக தான் இருக்குது. கருப்பு கலர் பார்த்ததும் எடுத்துக்கிறாங்க, நல்லா இருக்குது. வண்டியால் டூ வீலர் எல்லாம் அடிச்சோம்னா ஒரு உளுந்து கூட உடையல. மேலே இருக்கிற வெள்ளை பவுட்ரு போய் கருப்பாக இருக்கும். மார்க்கெட்லேயே வீட்டுங்கள்லேயே வாங்குறவங்க நல்லா இருக்குதுன்னு வாங்குவாங்க, விலைக்கு வாங்கி போயிடுறாங்க. அந்த கையால் அடித்த மாதிரி கைக்குத்தல் அடிச்ச மாதிரி இது வந்து வண்டி இன்னுமே வெயிட்டு கம்மியாகுது. நல்லா வெய்ய நேரத்தில் இறக்கி அடித்தோம்னா போட போட ஆகி போகுது.